வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த மனித உடம்பு ஒரு மிராக்கள், ஒரு தெய்வீகமான உடம்பு, ஒரு அற்புதமான, ஒரு ஆனந்தமான, ஒரு எல்லையற்ற ஆற்றல் உள்ள உடம்பு இந்த மனித உடம்பு. அந்த மனித உடம்பில் நாம் அதிகமாக நம்மளை செயல்பட வைக்கிறது எந்த என்றால் மூளை. எது? நம்முடைய மூளை. அந்த மூளை நல்லா செயல்பட்டதுன்னா நம்ம யாருக்கிட்டையும் எந்த தேவையில்லாத வார்த்தைகள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பாட்டில் மூளை என்ன வேலை செய்யுதோ அந்த வேலையை நம்ம சாதிச்சுக்கிட்டே போகலாம். அந்த மூளை என்ன செயல்படுது, எப்படி செயல்படுது, அந்த மூளை நல்ல முறையில் செயல்பட்டால் நாம் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்கலாம் அங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த மூளை எப்பேற்பட்ட மூளைன்னா, அந்த மூளை வித்தியாசமான மூளை. மூளையில 1400 கோடி நரம்பு செல்கள் இருக்கு. அந்த 1400 கோடி நரம்பு செல்களும் மூளையில் இருக்குது. இந்த மூளையும் தண்டுவடமும் சேர்ந்து மூளையினுடைய மனிதனுடைய நரம்பு மண்டலம், இல்ல மூளையினுடைய நரம்பு மண்டலம், மூளையும் தண்டுவடமும் இணைந்த பகுதி மூளையினுடைய நரம்பு மண்டலம். அதுல இருந்து தான் மூளையிலிருந்து உடலுக்கு பூராவும் போகக்கூடிய சகல ஆற்றல்களும் போகுது. இந்த மூளைய முன்மூளை, நடுமூளை, பின்மூளை அன்னு மூணு பகுதியா பிரிச்சிருக்கிறாங்க. அந்த பிரிச்சு அப்பேற்பட்ட மூளை கபாலத்தின், கபாலம்ங்கிறது தலை மண்டையோடு, அதுக்கு உள்ள இருக்குது. அதுக்குள்ள எப்படி இருக்குதுன்னா ஃபிக்ஸ் பண்ணல, ஒட்டல, அது வந்து மிதந்துகிட்டு இருக்குது. உள்ள ஒரு ஃப்ளூயிட் இருக்குது. அந்த ஃப்ளூயிடில் ஒரு திரவத்தில் இந்த மூளை மிதந்து கொண்டிருக்குது, ஃப்ளோட் ஆயிட்டு இருக்குது. முன்மூளை, நடுமூளை, பின்மூளை அன்னு சொல்றோம் இல்லையா, இது மொத்தமும் உள்ள ஒரு லூப்ரிகேஷனோட சேர்ந்து ஃப்ளோட் ஆயிட்டு மிதந்துகிட்டு இருக்குது. இந்த உரையை, இந்த முன்மூளை, பின்மூளை, நடுமூளையும் மூணும் சேர்ந்து மெனிஞ்சல் அங்கிற உரையால் போர்த்தப்பட்டது. மெனிஞ்சல் அங்கிற உரையால் போர்த்தப்பட்டு அப்படியே மிதந்துகிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட மூளையா நம்மளுடைய மூளை. இந்த மூளைய அதாவது ஒரு தேங்காயை ரெண்டா உடைச்சா ரெண்டு பாகமா ஆகுது இல்லையா, அப்படி மாதிரி ரெண்டு அரைக்கோளமாக பிரிச்சிருக்காங்க. வலது அரைக்கோளம், இடது அரைக்கோளம், ரெண்டு அரைக்கோளங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த வலது அரைக்கோளம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வலது அரைக்கோளம் மூளையினுடைய வலது மூளை இடது பக்கத்தில் உள்ள அவ்வளவு செயல்களையும் கட்டுப்படுத்துறது. மூளையினுடைய இடது அரைக்கோளம் வலது பக்கத்தினுடைய அவ்வளவு செயல்களையும் கட்டுப்படுத்துறது. ஒரு சிலவங்களுக்கு இடது கை பழக்கம் நிறைய இருக்கும், பெரிய ஆற்றல் உள்ளவங்களா இருப்பாங்க, கெட்டிக்காரங்களா இருப்பாங்க, இடது கையில அதிகமாக எழுதுவாங்க, நம்மளை விட கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன, வலது சைடில் இருக்கக்கூடிய மூளையினுடைய ஆற்றல்கள் அதிகமா இருக்கிறதுனாலதான் அவங்க இடது கையால் அதிகமான அளவுக்கு செயல்படுறாங்க. இப்போ இந்த வலது மூளையினுடைய செயல்பாடுகள் என்ன, இடது மூளையினுடைய செயல்பாடுகள் என்னங்கிறத தனித்தனியா இப்ப பார்ப்போம். இந்த வலது மூளை இல்லைன்னா வலது அரக்கோணத்தினுடைய உணர்வுகளை பார்ப்போம். இது தொடுதல், என்ன தொடுதல் மூலம் ஏற்படும் உணர்வுகள், பரிமாற்றம், என்ன நாம் யாருங்கிறது நினைக்க வைத்தல், இன்னும் நிறைய வேலைகளை இந்த வலது அரைக்கோளம் வலது மூளை செயல்படுகிறது. வலது மூளை அது இல்லாம இடப்பக்கத்தில் உள்ள அனைத்து ஆற்றல்களையும் செயல்படுத்துகிறது. இடப்பக்கத்து மூளை இல்லைன்னா இடப்பக்கத்து அரைக்கோளம் செய்திகளை தொடர்ந்து படித்தல், புரிந்து செயல்படுதல், கற்பனை செய்தல், இன்னும் பலவிதமான வேலைகள் இருக்குது. இது இடது அரைக்கோளம் இல்லைன்னா இடது மூளை செயல்படுது. இன்னும் நிறைய வேலைகள் செய்து ஒரு சில வேலைகளை வலது மூளையும் இடது மூளையும் சேர்ந்து செயல்படுது. ஒரு சில நேரத்தில் ரெண்டு வேலைகளையும் ரெண்டு மூளையும் வேலை செய்யுது. வலது மூளை தனியா வேலை செய்யுது, இடது மூளை தனியா வேலை செய்யுது. ஒரு சில நேரத்தில் ரெண்டு மூளைகளும் சேர்ந்து வேலை செய்யுது. இப்படிப்பட்ட மூளையில் அந்த மூளையினுடைய செயல்பாடுகளை நன்கு செயல்படுத்துறது நியூரான்கள். அப்போ 1400 கோடி நியூரான் செல்கள் இருக்கின்றன. 1400 கோடி நியூரான் செல்கள். அந்த செல்களை நல்ல முறையில் செயல்பட வைப்பது நியூரான்கள். அதாவது அணுவின்றி எதுவும் அசையாதும்பாங்க. அது மாதிரி உடலில் உள்ள இயக்கங்கள், மூளையின் இயக்கங்கள், நியூரான்கள் இல்லாம எந்த வேலையும் நடக்காது. அப்படிப்பட்ட நியூரான்கள் ஒரு தாய் கருவுற்றிருக்கும் போது ஒரு நொடியில் 2500 நியூரான்கள் உற்பத்தி ஆகும் ஒரு நொடியில். இப்படி ஒரு தாய் 90 நாட்களுக்குள் கருவுற்ற 90 நாட்களுக்குள் 240 கோடி நியூரான்கள் உற்பத்தி ஆகின்றன. 240 கோடி நியூரான்கள் உற்பத்தி ஆகின்றன. இப்படி உற்பத்தியாகக்கூடிய நியூரான்களை செயல்படுத்துவதற்கு, அந்த வேலைகள்லாம் செயல்படுத்தி ஒரு பாலம் போல் அமைத்து செயல்படுத்துறதுக்கு கிளையல் செல்கள் என்று ஒரு செல்கள் உண்டு. அந்த கிளையல் செல்கள் இந்த நியூரான்களை விட 10 மடங்கு அதிகம். அப்போ 2400 கோடி கிளையல் செல்கள் இருக்குது. அப்போ இந்த நியூரான்களும் இந்த கிளையல் செல்களும் சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய சகல இயக்கங்களுக்கும் பயன்படுது. இந்த ரெண்டு இயக்கங்களும் இல்லை என்றால் இந்த நியூரான்களும் இந்த கிளையல் செல்களும் சேர்ந்து சரிவர வேலை செய்யும் என்றால் உடலில் பல பாதிப்புகள் ஏற்படும். அந்த பாதிப்புகள் ஏற்படும் போதுதான் உடல் குறைகள், உடம்புல நோய்கள் ஏற்படுகின்றன. இந்த நியூரான்களும் கிளையல் செல்களும் சரிவர மூளையில் செயல்படவில்லை என்றால் அந்த உடல் பாதிப்பும் உடல் நோய்களும் ஏற்படும். அப்போ நியூரான்களின் ஆற்றலும் செயல்பாடுகளும் கிளையல் செல்களின் ஆற்றலும் செயல்பாடுகளும் ரெண்டும் மூளையில் செயல்பட்டு அது நன்றாக வேலை செய்தால்தான் உடலினுடைய அத்தனை இயக்கங்களும் நன்றாக நடக்கும். இத்தனை கோடி நியூரான்களும் கிளையல் செல்களும், அதுவும் நியூரான்கள் தான், எல்லாம் சேர்ந்து இரவு பகலா பாடுபடுது. தூக்கம் இல்லாமல் இரவு பகலா இத்தனை கோடி நியூரான்களும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கின்றன. அப்போ நம்ம ஒரு சில நேரத்தில் நினைவாற்றல்கள் இல்லாமல் போயிடும். அந்த நினைவாற்றல்களுக்கு தேவைக்கு மிரர் neurons ஒரு நியூரான் இருக்குது. அந்த மிரர் நியூரான்களுடைய செயல்பாடுகள் நல்லா இருந்தா தான் நம்மளுடைய நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். அந்த நினைவாற்றல் ஒரு சில நேரம் மறந்துடுவோம், தெரிஞ்ச ஆட்களை பார்த்து நிறைய நேரம் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்பெல்லாம் நமக்கு அந்த மிரர் நியூரான்களுடைய ஆற்றல் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மிரர் நியூரான்கள் நாம் ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும், நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், எதை பார்த்தோம், அந்த பார்த்த உடனே புரிதலுக்கும் அந்த மிரர் நியூரான்கள் தேவைப்படுகின்றன. 1990ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள மிகப்பெரிய நரம்பியல் நிபுணர் ஜியோகோமோன்னு பேர், அவர் ஒரு குரங்கை பிடிச்சு அந்த குரங்கு மூளையில் உள்ள மிரர் நியூரான்ஸை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். குரங்குனுடைய மூளையில் உள்ள mirror neurons, அந்த mirror neurons ஆராய்ச்சி பண்ணி நிறைய கண்டுபிடிச்சிருக்கார். அந்த mirror neurons குரங்கு மூளையில் அதிகமாக இருக்கிறனால தான் அந்த குரங்கு நாம் என்னென்ன சொல்றோமோ அதை செய்யுது. நம்ம சொல்ற வேலைகளை அதுபடி மறுபடியும் யோசனை பண்ணி செய்வதற்கு அந்த mirror neurons தேவைப்படுகிறது. அப்போ அதே மனிதர், அதே நரம்பியல் நிபுணர் ஜியோமோகோ, அதாவது மனிதனை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அதே mirror neurons மனிதர்கள்கிட்ட குரங்குகளை விட பன்மடங்கு அதிகமாக இருக்குது. அதனால்தான் நம்ம அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுதல், அது அடுத்து என்ன செய்யணும், என்னென்ன பண்ண போறோம், நாம் என்ன செய்யணும், இந்த புரிந்து கொண்டு செயல்படுவது இந்த மிரர் நியூரானுடைய ஆற்றலால தான். இந்த மிரர் நியூரானுடைய ஆற்றல் குறைஞ்சு போச்சுன்னா நம்மளால் சரியா புரிந்து செயல்பட முடியாது. ஆக மிரர் நியூரான் இருந்தால்தான் நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த குழந்தைகளை எடுத்துக்கிடுங்க, பந்து விளையாடுறாங்க. ஒரு குழந்தைய பார்த்து இன்னொன்று விளையாடுது, இன்னொன்று பார்த்து இன்னொன்று விளையாடுது. அப்ப அந்த விளையாட்டினுடைய ஆற்றல்கள், அந்த ஆர்வங்கள் ஒன்றை பார்த்து ஒன்று புரிதற்கு நீரான்களுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கணும். அந்த நீரான்களுடைய ஆற்றல் அதிகமாக அதிகமாக நம்முடைய நினைவாற்றல் அதிகமாகும். ஆமா, ஒரு சில குழந்தைகளை autism குழந்தைகள்ங்கிறாங்க. அந்த autism குழந்தைகளுக்கு நினைவாற்றல் கம்மியா இருக்கும். அதுக்கு என்ன ஆகும்னா, இந்த நியூரான்கள் முறைப்படி வரிசையாக இருக்காது. நியூரான்களுடைய செயல்பாடுகள் குறைந்தும், அதுக்கடுத்தது உடைந்தும், உருக்குலைந்தும் உடைந்தும், அந்த நியூரான்களுடைய செயல்கள் உடைந்தும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். தன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அடுத்தவங்க சொல்லி கொடுத்ததை சொல்ல முடியாது. ஆனால் தான் அந்த autism குழந்தைகளுக்கு நாம் எது சொன்னாலும் அதால் செயல்படுத்த முடியாது. அந்த நியூரான்களுடைய செயல்பாட்டை அதிகப்படுத்தினால் அந்த autism குழந்தைகளை நல்ல முறையில் நாம் நல்ல பொசிஷனுக்கு, நல்ல நிலைமைக்கு நாம் கொண்டு வரலாம். மூளையினுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கும். அப்போ மூளை நல்லா வேலை செய்வதற்கு இந்த நியூரான்கள், கிளையல் செல்கள், mirror neurons இவ்வளவும் இருந்தால்தான் மூளையினுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கும். அமெரிக்காவில் சுந்தர் பிச்சை என்று ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஆரம்ப கல்வியை மதுரையிலே முடித்திருக்கிறார். தன்னுடைய இன்ஜினியரிங் ஆரம்ப கல்வியை கோராக்பூரிலே மெட்டாலர்ஜி IITயிலே முடிச்சிருக்கிறார். அதற்கடுத்து அமெரிக்கா சென்று ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியிலே மேல் படிப்பு முடித்திருக்கிறார். அவருடைய MBA Alabama யூனிவர்சிட்டியில் முடித்திருக்கிறார். இன்று உலக லெவலில் போற்றப்படும் மனிதராக இருக்கிறார். காரணம், அவர் மூளையினுடைய ஆற்றல், மூளையினுடைய நியூரான்கள், கிளையல் செல்கள், mirror neurons அப்படியே வேலை செய்து கொண்டிருக்கிறது. நல்ல வேலை செய்யறதுக்கு காரணமே அவங்களுடைய மூளையினுடைய ஆற்றல்கள் தான். அதே மாதிரி இந்த பதிவை பார்க்கிற அவ்வளவு பேரும் உங்களுடைய மூளையினுடைய ஆற்றல்களை அதிகப்படுத்துங்க. நிச்சயமா உங்களால முடியும். நீங்க யாருங்கிறத உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுடைய மூளையினுடைய ஆற்றல்களை நிச்சயமா அதிகப்படுத்தலாம். அந்த மூளையினுடைய ஆற்றல்களை அதிகப்படுத்துறதுக்கு நீரான்களினுடைய வேலையை ஆக்டிவேட் பண்ணணும். நீரான்களுடைய உற்பத்தி அதிகமாகணும். அந்த நீரான்கள் உற்பத்திக்கு நீங்க அதிகமா செய்ய வேண்டியது என்னன்னா, நல்ல எப்போ coconut இளநி தண்ணி எவ்வளவு கிடைச்சாலும் குடிங்க. இளநி தண்ணி, coconut வாட்டர், இளநி தண்ணி நிறைய சாப்பிடுங்க. தேங்காய் நிறைய சாப்பிடுங்க. தேங்காய் எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பிடுமோ மூளையினுடைய நியூரான்கள் அதிகமாகும். அதுக்கடுத்து நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலை, நிலக்கடலை, அதாவது மகாத்மா காந்தி அவர்கள் எப்ப பார்த்தாலும் வேர்க்கடலை, நிலக்கடலை தான் உடைச்சு உடைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நிலக்கடலை நியூரான்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். தேங்காய் நீரான்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். இளநீ எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பிட்டீங்களோ நீரான்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தும். நீரான்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்தினா உங்க உடம்பினுடைய அனைத்து ஆற்றல்களும் அதிகமாகும். உடம்புல எந்த குறைபாடுகளும் வராது. நீங்க என்ன நினைச்சாலும் அதை சாதிக்கலாம். இதை விட மிகவும் ஒரு நல்ல பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.